ஸோ இப்போ நம்ம இந்த இந்த டெக்னாலஜி இந்த இந்த இதெல்லாம் நமக்கு வந்து ஏமாத்து வேலையாக போனதன் காரணமாக நம்ம வந்து monopoly யில் மாட்டிக்கிட்டோம். இப்போ இந்த monopoly போனதுனால தியேட்டருக்காரங்களுக்கு கியூ qube நிறுவனமோ யூஎஃப் நிறுவனமோ அவங்களுடைய ப்ரொஜெக்டர் தான் கொடுத்துருக்குது. அதனால தான் இந்த இது பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இப்போ இந்த சட்டம் இது வந்து monopoly பண்ணக்கூடாதுன்னு சொன்னதுனால தியேட்டருக்காரர்கள் எப்படி நமக்கு உண்மை வந்து தயாரிப்பாளர்களுக்கு வந்து உதவ போகிறாங்க, இல்லை எப்படி காசு வாங்க போகிறாங்க, எப்படி வாங்க முடியும்? அதே போல் நம்ம எடுத்துகிட்டு போய் கண்டென்ட் கொடுத்தா ஷோ கொடுப்பாங்களா? இது எப்படி நடக்கும்னு நினைக்கிறீங்க?
சரி, இப்போ நம்ம கட்டுற விபிஎஃப்ல வந்து தேட்டர் ஓனர்ஸ் வந்து ப்ரொஜெக்டரை சொந்தமாக வச்சிருந்தாங்க. சில தேட்டர்லாம் வாங்கி வச்சிருக்கு வச்சிருந்தாங்கன்னா அவங்களுக்கும் இந்த கிரீடினஸ் இருக்கு. ச்சே, நம்ம நம்ம ப்ரொஜெக்டர் சொந்தமாக காசு வாங்கி வச்சிருக்கிறோம், ப்ரொடியூசர் விபிஎஃப் கட்டுற ஹேபிட்டுக்குள்ளே வந்துட்டான். அப்போ நீ என்ன பண்ணும், அவங்க qube கிட்ட சொல்லிடுறாங்க, ஏ ப்ரொஜெக்டர் எந்த மெயின்டெனன்ஸ் மட்டும்தான் வந்து, ப்ரொஜெக்டரை நான் வந்து இஎம்ஐலெல்லாம் வாங்கலை, காசு ஃபுல் கேஷ் கொடுத்து வாங்கியிருக்கேன், மெயின்டெனன்ஸ் மட்டும் நீ பண்ணு, அதனால அவன் கட்டுற விபிஎஃப்ல எண்பது பர்சன்ட் எனக்கு கொடுத்துரு, டுவெண்ட்டி பர்சன்ட் நீ வச்சுக்க அப்படின்றது. ப்ரொஜெக்டர் என்கிட்ட இல்லை, நான் ஓசியில் வாங்கியிருக்கேன் என்ன அப்படின்னா அப்போ நாற்பது பர்சன்ட்டோ இல்லை ஐம்பது பர்சன்ட்டோ இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஷேரு நம்ம கட்டுற பன்னெண்டாயிரம் ரூபாய் விபிஎஃப்ல. இதில் ரவுஸ் என்னன்னா, நம்மளுக்கு ஒரு நாலு ஷோன்னு சொல்லிட்டு ஒரு ஷோ தான் தராங்க. அப்போ நம்ம கூட ரிலீஸ் ஆகிற இன்னொரு படத்துக்கிட்டே நாலு ஷோன்னு சொல்லிட்டு ஒரு ஷோ தரான், அதில் இன்னொரு படத்துக்கு நாலு ஷோவில் ஒரு ஷோ தரான். இப்போ நாலு பேருமே நாலு ஷோக்கு கட்டியிருக்கோம், ஆனால் ஓடுறதே நாலு ஷோ தான்.
இப்போ அந்த பணத்தை ரிட்டன் ரிட்டர்ன் தர மாட்டாங்க. உங்களுக்கு ஒரு ஷோ தான் ஓடுச்சுன்னு தர மாட்டாங்க.
அதெல்லாம் கிடையாது. அது என்னன்னா ரீஃபண்ட் ரீஃபண்டு வேணும் அப்படின்னா நாங்கள் minimum billing one lakh fifty thousand, நீ எனக்கு you have to pay கப்பம் கப்பம் எனக்கு நீ படத்தை இந்த இண்டஸ்ட்ரியில் நீ ரிலீஸ் பண்ணணுன்னா என் கம்பெனிக்கு நீ ஒன் லேக் ஃபிஃப்டி தௌசண்ட் கட்டு, இல்லாட்டா நான் டுவெல் தௌசண்ட் பிளான் போட்டுட்டு ஃபோர் ஷோஸ்ன்னு சொல்லிட்டு உனக்கு ஒரு ஷோ கிடைக்கிற மாதிரி ஒரு அரேஞ்ச்மெண்ட்டில் தான் நீங்கள் வேலை செய்யணும்.
மினிமம் பன்னெண்டு ஷோ கட்டணுன்றாங்க. அப்போ அந்த பன்னெண்டாயிரம் கொடுக்கணும்ல சார்?
இது இது இதை நம்ம இப்போ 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 இப்படி ஒரு சிஸ்டம் இருந்தால் இதை மாஃபியான்னு சொல்லலாமா வேணாமா?
கண்டிப்பாக. அதனால தானே அரசாங்கமே வந்து நீங்கள் பண்ணுறது வந்து monopoly ஆக்டு, இது செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு சட்டம் கொடுத்துருது.
இப்போ எனக்கு ஒரு டவுட்டு, உங்களுக்கு நான் ஒரு கொரியர் அனுப்புகிறேன் உங்கள் வீட்டுக்கு, உங்கள் வீட்டுக்குன்னு ஒரு அட்ரஸ் இருக்குது, அதுதான் அந்த சர்வரில் இருக்கிற சர்வர் சர்டிஃபிகேட் அட்ரஸ், அந்த தேட்டரோட ப்ரொஜெக்டரோட அட்ரஸ், ஸ்க்ரீன் ஒன்னோட அட்ரஸ், ஸ்க்ரீன் டூக்குன்னு ஒரு அட்ரஸ், ஐபி அட்ரஸ் மாதிரின்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு நான் கொரியர் அனுப்பணும்னா நான் ப்ளூ டாட்டில் அனுப்பலாம், ப்ரொஃபஷனல் கொரியரில் அனுப்பலாம், எதில் எஸ்டி கொரியரில் அனுப்பலாம், என்ன வேணால் அனுப்பலாம். கரெக்டாக உங்களுக்கு வந்து சேர்ந்தா போதும். எங்கிட்டேருந்து அனுப்புனா அந்த கொரியரில் வந்து அந்த பொருள் சரியா இருக்காது, சில சீன் மாறிடும், கட் ஆயிரும், இந்த மாதிரி டகால்ட்டி புதுசாக அடுத்த தேட்டர் ஓனர் வேற யார்ட்டேருந்தாவது வந்து அதை எப்படி நம்புறது, அந்த கம்பெனி கரெக்டாக பண்ணுமானா தெரியாது, நீங்கள் சீனை மாற்றிட்டீங்கன்னா எனக்கு ஒரு டவுட்டு. அது சென்சரோட பிரச்சனை. சென்சர் ஆஃபீஸரே பார்த்தாச்சு, அவங்களுக்கே நான் ஓப்பன் டிசிபி கொடுத்தா அக்செப்ட் பண்ணுறாங்க, அதே ப்ரிவியூ தேட்டரில் அதே மாடல் ப்ரொஜெக்டரில் கரெக்டாக ஓடுது.
நீங்கள் நான் எப்படி போட்டாலும் பைரசி வருது. இப்போ தேட்டர் ஓனர்ஸ் வந்து நாளைக்கு இல்லை இல்லை எங்களுக்கே நீங்கள் விபிஎஃப் கட்டுங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா அப்படி யூஸர் சொல்ல மாட்டாங்க. ஏன் தெரியுமா? அப்போ அவன் கொடுக்குற ஷோக்கு தான் நம்ம கட்டுவோம். அப்போ விபிஎஃப்ல இவனுக்கு ஷேர் போகுதுன்னு ஓப்பனாக ஒத்துக்கிட்டா மாதிரியும் இருக்கும்.
ஆனால் இது இதெல்லாம் சரியாகும்னு நினைக்கிறீங்களா?
இதுல இன்னொரு சிக்கல் இருக்கு. இப்போ என்னன்னா ஆ இது தப்பு.
இதெல்லாம் சரி இதெல்லாம் சரியாகும்னு நினைக்கிறீங்களா?
அது என்னன்னா விபிஎஃப் அவங்க கேட்டாலே தப்பு. அப்புறம் எதுக்கு டிக்கெட்ல ரெவன்யூ ஷேர்னு இன்னொரு கேள்வி வரும். இல்ல இல்ல அந்த டிக்கெட்ல ரெவன்யூ ஷேர் எங்களுக்கு பத்தல, அதனால எக்ஸ்ட்ரா விபிஎஃப் தான்.
ஓ, அடுத்து ஒரு விஷயம் சொல்லுவாங்க, எங்களுக்கு qube மாதிரி குவாலிட்டியாக அவங்க வந்து கொடுக்குறது இல்லை அப்படி.
அது என்ன பெரிய, எனக்கு ஒரு டவுட்டு, சென்ஸ் குவாலிட்டி கம்பேரிசன் பண்ணிடலாமா? வரி வரீங்களா? அது என்ன கியூ அந்த ரெஜிஸ்டர்ட் ஆஃபீஸில், மயிலாப்பூர்ல இருக்கிற ரெஜிஸ்டர்ட் ஆஃபீஸில் இருக்கிற ஒரு கம்ப்யூட்டர்ல எக்ஸ்போர்ட் போட்டால் பயங்கர குவாலிட்டி வருமா? ஏன் sir, post production, colouring, sound design எல்லாம் நம்ம வேர்ல்டு கிளாஸ் ஸ்டூடியோ வச்சு பண்ணிட்டு இருக்கோம். அதுல எல்லாம் வராத குவாலிட்டி நீ போடுற எக்ஸ்போர்ட்ல அங்கே வரும். அவன் யூஸ் பண்ற கம்ப்யூட்டரோட ரேஞ்ச் என்ன எல்லாம் அதை விட வேர்ல்டு கிளாஸ் சிஸ்டம்ஸ் நம்ம டிஐ கலருக்கு யூஸ் பண்றோம். அதே டிஐ சாஃப்ட்வேர் தான், அந்த அந்த அதே கலரிங் சாஃப்ட்வேர் தான் டாவின்சி. அதுலேயே D C P export, M O V M P four மாதிரி டிசிபின்னு ஒரு எக்ஸ்போர்ட் இருக்கு. அது D C I compliant world over Blackmagic Design accepted D C I compliant Hollywood studios using software. வேர்ல்டில் இருக்கிற பிக்கெஸ்ட் ஆஃப் ஃபிலிம் ஃபெஸ்டிவலுக்கு அதே சாஃப்ட்வேர்.
அது ஓ அது அது காசு கூட கொடுக்க தேவையில்ல, ஓப்பன் சோர்ஸ்
பெரிய பெரிய வேர்ல்டில் இருக்கிற டாப் ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ஸ்லேருந்து, ஆஸ்கர்லேருந்து, வெனிஸ் ஃபிலிம் ஃபெஸ்டிவல், எல்லா ஃபிலிம் ஃபெஸ்டிவல்லேருந்தும் அனுப்புறதுக்கு நம்ம டாவின்சி யூஸ் பண்ணுறோம்.
இல்லையா? இல்லை, அதை விட இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த சாஃப்ட்வேரை பெரிய விலைக்கெல்லாம் கொடுத்து வாங்க தேவையில்ல, ஃப்ரீயாக தான் கிடைக்குது.
டாவின்சி ரிசால்வ் சாஃப்ட்வேர் ஃப்ரீயாக இருக்குது. நீங்கள் பிளாக் மேஜிக் கேமரா வாங்கினா அவன் லைசன்ஸ் சாஃப்ட்வேர் கொடுக்குறான். அது அது ஏன் பிரச்சனை, அது உங்கள் பிரச்சனை கிடையாது, தேட்டரோட பிரச்சனை கிடையாது.
ம்.
உனக்கு வேணுங்கிறது ஃபைல், அது ஏன் கண்டென்ட். படத்தில் ஆயிரத்தி எட்டு பேர் நடிக்கிறாங்க, அவங்கெல்லாம் பண்ணாத இது உன்னோட குவாலிட்டியை கண்டுபிடிச்சுமா? உன் குவாலிட்டி விட என் குவாலிட்டி பெட்டராக கூட இருக்கலாம். ஃபைல் நான் கொடுத்தா நீ அக்செப்ட் பண்ணணும். அது என்ன கியூப்ல கொடுத்தா கரெக்டு? அவன் என்ன கவர்மெண்ட் சர்டிஃபைட் ஆஃபீஸரா? அவனும் ஒரு பிரைவேட் கம்பெனி தான், நானும் ஒரு பிரைவேட் கம்பெனி தான். நீ அந்த பிரைவேட் கம்பெனி நம்ப, இந்த பிரைவேட் கம்பெனி நம்ப மாட்டேன், அதுவும் சொல்ல முடியாது. They're not a government body.
சரி, இப்போ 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 வந்து இந்த சட்டத்தை நேற்றுக்கு வந்து இந்த ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் தயாரிப்பாளர்கள் மத்தியில் என்ன மாதிரியான ஒப்பீனியன் ஓடிட்டு இருக்கு?
தயாரிப்பாளர் சில சில தயாரிப்பாளர்களுக்கு qube பிடிக்கும், சில பேர் இல்லை ufo பிடிக்கும், சில பேர் சில பேர் இருக்கலாம், மேபி அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கலாம்.
ஏன்னா அவங்களுக்கு அவங்களுக்கு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் இருக்கு.
அதனால தான் இந்த இது இது ஸ்கேமுங்கிறதுக்கு சொல்லலாம். இப்போ அவங்க காம்படிஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவே ஃபைன் போட்டுட்டாங்க, இத்தனை நாள் இது பண்ணியிருக்க கூடாது. இப்படி ஒரு விஷயம் நடந்ததுக்கு producer council இருக்கிற டாப் ஹெட்ஸு கூட உடந்தையா இருந்திருக்கலாம். அது அடிக்கடி நிறைய குரூப்ல பேசப்பட்டிருக்கு, நானே கேட்டிருக்கேன். நான் producer council இல்லை, பட் ஆனால் அங்கே நடக்கிற இன்ஃபர்மேஷன் நம்மளுக்கு சொல்கிறாங்க, அவங்களோட ஓன் மெம்பர்ஸே சொல்கிறாங்க. நிறைய பேர் இந்த தேட்டர் ரன்னிங் பீப்புள் வந்து நிறைய பேர் ஃபினான்சியர்ஸாக இருக்காங்க. அந்த அவங்க ஃபினான்சியராக சில படத்துக்கு ஃபினான்ஸ் பண்ணியிருப்பாங்க. அவங்கள முட்டிக்க வேணாம், அவங்க கூட ரப்சர் வேணாம் அப்படிங்கிறதுக்காக இதை ஒத்துருக்கலாம். இவங்க அதை கண்ட்ரோல் பண்ணலாம்.
மல்டிபிள் இவங்களே டி- அதே ஃபினான்சியர் தேட்டர் வச்சிருக்காங்க, அதே ஃபினான்சியர் டிஸ்ட்ரிபியூட்டரும் இருக்காங்க. கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கிரியேட் பண்ணியிருக்காங்க.
ஓ இப்போ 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 வந்து இது இது வந்து ஒரு
இது ஒரு நெக்ஸஸ்ல ஓடிட்டு இருந்திருக்கு. இப்ப காம்படிஷன் ஆஃப் கமிஷன் ஆஃப் இந்தியா சட்டம் போட்ட உடனே இந்த நெக்ஸஸ் உடைஞ்சு போயிருச்சு.
இல்ல, இது ஒரு பாசிட்டிவான
இந்த நெக்ஸஸ்ல இருந்தவங்க எல்லாம் மண்டை பிச்சுக்கிட்டு இருக்காங்க.
உ- உடைஞ்சா அதை அதை எப்படி திருப்பி இப்ப நம்ம நம்ம ஊர்ல ஒரு இல்ல இல்ல நம்ம ஊர்ல ஒரு விஷயம் இல்ல அருண்காந்த், நம்ம ஊர்ல ஒரு விஷயம் இருக்கு.
ஐயோ, இப்ப ப்ரொடியூசர் சைட்ல, அதான் ப்ரொடியூசர் சைடுக்கு பெனிஃபிட்டா பேசுறதா இல்ல கியூபுக்கு பெனிஃபிட்டா பேசுறதான்னு தெரியாம எல்லா யூனியன்ல இருக்கிற டாப் ஹெட்ஸும் மண்டை பிச்சுக்கிட்டு இருக்காங்க மனசுக்குள்ள, வெளியில சொல்ல முடியல.
ம் இப்போ இல்லைன்னா அஹ், ஒ- ஒரு ஒரு விஷயம் வந்து தயாரிப்பாளர்களுக்கு வந்து ஒரு விஷயம் இருக்குது. பா எனக்கு ஒன்றும் இல்லைப்பா, நான் இவங்க கியூபுக்கு பணம் கட்டிடுறேன், யூஎஃப்ஓக்கு பணம் கட்டிடுறேன், ப்ரோவிக்கு பணம் கட்டிடுறேன், சோனிக்கு பணம் கட்டிடுறேன், அவங்களே எடுத்துன்னு போய் குத்துருவாங்கப்பா, வேலை முடிஞ்சு போச்சுன்னு நினைக்கிற ஒரு தயாரிப்பாளர் இருக்காங்க. ஆனால் அதுக்கு இழக்கிற பணம் எவ்வளோன்றது அவங்களுக்கு யாருக்குமே தெரியாது. இப்போ இதன் மூலமா
இல்ல இல்ல, இன்னொரு பாயிண்ட் அதை சேர்த்து பேசுங்க. உலகத்துல புரோக்கர், மீடியேட்டர் இவங்க எல்லாருமே மேண்டேட்டரி கிடையாது, ஆப்ஷனல். அந்த கெப்பாசிட்டி என் ஆஃபீஸ்லேயே நூறு தேட்டருக்கு கொடுத்து டெலிவரி பண்ற கெப்பாசிட்டி என்கிட்ட இருந்தா, இல்ல இல்ல உன் எம்ப்ளாயிஸ் யூஸ் பண்ணக்கூடாது, உன் கம்பெனி யூஸ் பண்ணக்கூடாது, அந்த கம்பெனி வழியா தான் கொரியர் அனுப்பணும்னு சொல்றதே தப்பு தான். அதுதான் காம்படிஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா சொல்லுது.
ம் ஓகே.
ஆப்ஷனல். அதுக்குன்னு அவங்க qube UFO பிசினஸ் பண்ணாதேன்னு சொல்லல, நீ மட்டும்தான் அனுப்பணும்னு சொல்லாதேன்னு தான் சொல்லுது. ஸோ ஆஸ் அ ப்ரொடியூசர் உங்களுக்கு அவன் கம்ஃபர்டபுளா இருந்தா போய்க்கோங்க, அவன் கம்ஃபர்டபுள் இல்லாத ஆள் அவன்கிட்ட தான் போகணும்னு சொல்லாதேன்னு தான் சொல்லுது.
ஓ ம் ஸோ இந்த பற்றி நம்ம இந்த தீர்ப்பு வந்தது வந்து ரொம்ப சந்தோஷமான விஷயம். அஹ் இந்த சினிமாவில் வந்து நம்ம ரொம்ப நாளாக வந்து இது மாதிரி சில ஓப்பனான சில விஷயங்கள் நடக்கணும்னு ஆசைப்பட்டுட்டே தான் இருக்கிறோம். அது நடந்திருக்குது. ஸோ இதை எந்த அளவுக்கு இவங்க வந்து அந்த சட்டத்தை வளர்ச்சி இவங்களுக்குள்ளேயே திருப்பி வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாமல் பண்ணுறதுக்கு என்னென்னலாம் பண்ண போகிறாங்கன்றது நான் வந்து ரொம்ப ஆர்வமாக எதிர்பார்க்குறேன். ஏன்னா நம்ம ஊரில் சினிமா திரைக்கதையை விட இதற்காக திரைக்கதை எழுதுறது ரொம்ப ஜாஸ்தி. ஏன்னா ஒன் கேவே பெரும்பாலான தேட்டர்களை எடுத்து எடுத்த காலம் எடுத்துட்டு டூ கே வந்துருச்சு. அப்போ திடீர்னு வந்து ஒன் கேக்கு நாங்கள் விலை குறைச்சிட்டோம்னு சொல்லிட்டு ஒரு ஸ்ட்ரைக் முடிச்சாங்கல்ல, அந்த மாதிரி ஊர் தான் அது. அதனால் வந்து
இப்போ என்ன ஆகும் தெரியுமா, அடுத்தது சும்மா நான் ப்ரெடிக்ட் பண்றேன், இதெல்லாம் அடுத்த டிஸ்கஷன்ல இருக்கும், நான் ப்ரெடிக்ட் பண்றேன். தயாரிப்பாளர், டிஸ்ட்ரிபியூட்டர், தேட்டர் வாங்க எல்லாம் மீட்டிங் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பெரிய ப்ரொடியூசர்ஸுங்களை மட்டும் மீட்டிங் போட்டுக்குவாங்க. மே நேத்தே அந்த மீட்டிங் போட்டுட்டாங்க. அந்த இன்ஃபர்மேஷன் காலையில ஃபோன் வந்துருச்சு, என்ன பேசுனாங்கிற அளவுக்கு எனக்கு ஃபோன் வந்துருச்சு. ஸோ இப்போ என்னன்னா, எட்டு வா இவங்க இந்த தேட்டருக்கு இருக்கிற ஒரே ஆயுதம் என்ன தெரியுமா? அப்போ எட்டு வாரம் நீ ஓடிடியில் கொடுக்கக்கூடாது அப்படின்னு பேசியிருக்காங்க. நான் என்ன தெரியுமா சொன்ன, எனக்கு ஒரு அப்போ ப்ரொடியூசர் ஒரு கேள்வி கேட்டிருக்கணும், பப்ளிசிட்டி பண்ணது யாரு, நானா நீயா?
என் படத்துக்கு அவ்வளோ பப்ளிசிட்டி பண்ணியிருக்கேன், உன் தேட்டருக்கு கூட்டு வர்றது கூட நான் பப்ளிசிட்டி பண்ணியிருக்கேன். வாழ்க்கை ஃபுல்லாக எக்யூப்மெண்ட்டு ஓசியில் ஓடுது உங்களுக்கு. மார்க் ஒரு பிஸ்னஸ் நடந்தால் மார்க்கெட்டிங் செலவு இருக்கு. தேட்டரோட இயர்லி மார்க்கெட்டிங் செலவு என்ன? பூஜ்ஜியம், ஆல்மோஸ்ட் பூஜ்ஜியம். ஏன்னா ஓசி பப்ளிசிட்டி, எங்களோட பப்ளிசிட்டி காஸ்ட்ல நீங்க வாழ்ந்துட்டு போறீங்க, பாப்கார்ன் விற்கிறீங்க, என்னமோ பண்ணுங்க. ட்ரெய்லர் போடுறது ஏன்னா அவ்வளோ செலவு உங்களுக்காக பப்ளிசிட்டி நாங்கள் வெளியே பண்றோம், எங்களுக்காக ஒரு ட்ரெய்லர் போடுங்க, ஓரமாக ஸ்டாண்டு வைங்க. இப்போ அதையும் வித்துடுறது. இப்போ அதுவும் இந்த qube கண்ட்ரோல் பாதி தேட்டர்லாம் இப்போ நான் பிராட்வேலாம் போய் பார்க்கும்போது தேட்டருக்கு நடு நம்ம தேட்டருக்குள்ள ஸ்க்ரீன்லேயே இன்டர்மிஷனில் ஆட் போடணும்னா கியூபை கான்டாக்ட் பண்ணணும் தான் ஆட் வருது. சரியா? இப்போ அடுத்த வாரம் ரிலீஸ் ஆகிற படம் என்ன படம், சின்ன படமா இருந்தால் அடுத்த வாரம் சின்ன படம் ரிலீஸ் ஆச்சுன்னா அந்த படம் ஒன்று வருதுன்னு கூட நாலு பேர் தெரியாது, ட்ரெய்லர் போட மாட்டாங்க.
இல்லை, அதில் அதில் ஒரு விஷயம் இருக்குது. அதில் இல்லை அதில் ஒரு விஷயம் இருக்குது. நான் வந்து அட்லீஸ்ட் எனக்கு வந்து இந்த பிராட்வேல மட்டும் இந்த தேட்டரில் மட்டும் எனக்கு ரெண்டு தேட்டரில் ப்ரிவியூ போடுங்கன்னு சொன்னால், இல்லை இல்லை குறைஞ்சபட்சம் இவ்வளோ ரூபா கட்டினா தான் ட்ரெய்லர் போடுவோம்னு சொல்கிறதுக்கு ரூல்ஸ் வந்துச்சு.
அதுதான் இப்போ என்னன்னா, இப்படி ஒரு பிரச்சனை இருக்கும்போது ப்ரொடியூசர் வந்து என்ன தெரியுமா கேள்வி கேட்கணும் தேட்டரை, நாங்கள் தான் பப்ளிசிட்டி காஸ்ட் இவ்வளோ செலவு பண்ணுறோம், பத்து பைசா நீங்கள் பப்ளிசிட்டிக்கு செலவு பண்ணல, ஆனால் உங்களுக்கு கஸ்டமர் கூட்டு வர்றது நான் தான். I dictate the terms first, you dictate the terms second, அப்படி தான் பேசணும். இல்லையா பப்ளிசிட்டி காஸ்ட் ஷேர் பண்ணிக்க, பேப்பர் ஆட் இருக்குல்ல, இவங்க தேட்டர் பேர்லாம் போட்டு போடுறான்ல, பாதி காஸ்ட் நீ கொடு.
பட் அதெல்லாம் மாறுறதுக்கு ரொம்ப வருஷம் ஆகும். ஏன்னா இல்லை இல்லை இது என்ன காரணம்னா
ஏன் தெரியுமா? இல்ல producers கரெக்டான கேள்வி கேட்க மாட்டேங்கிறாங்க. இந்த producer council இருக்கிற கேபிள் ஒண்ணும் இல்ல கேபிள்,
இல்லை கேட்க தெரியாதுல்ல முதல்ல. இது இந்த இல்லை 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 ஒரு ஒரு விஷயம் யோசிச்சுங்க.
நான் ஓப்பனாவே சொல்ற ஒரு விஷயம், producer council இருக்கிறவங்க கேட்க வேண்டிய கேள்வி கேட்க மாட்டேங்கிறாங்க.
இல்லை பிரச்சனை என்னன்னா ப்ரொடியூசர்
அவங்க கேட்க வேண்டியது ஒரு தனி மனிதனா நான் பண்ணிட்டு இருக்கேன்.
இல்லை இல்லை producer council இருக்கிற பிரச்சனை என்னன்னா, ஆஸ் அ ப்ரொடியூசராக நமக்கு இந்த காம்படிஷன் கமிஷனில் வந்தக்கூடிய இந்த தீர்ப்பை பற்றி நம்ம இவ்வளோ தூரம் டிஸ்கஸ் பண்ணுறோம்ல, இதை பற்றி என்ன நாலேஜ்னு கூட தெரியாமல் தான் தொண்ணூறு சதவீத producers இருக்காங்க. எல்லாம் அவங்களுக்கு படத்தை போடுறதில்ல, இல்லை அவங்களுக்கு படத்தை ஆ
கவுன்சில்னா என்ன கேபிள்? கவுன்சில்னா என்ன? கவுன்சில்னா என்ன? ஒரு கைடு பண்ணணும் நம்ம மெம்பர்ஸை.
அதெல்லாம் இல்லை, அதுதான் சொல்லுனேன். அவங்க யாருக்கு தேவையோ அவங்களுக்கு மட்டும் பயன்படுத்திக்கிறாங்க, மற்ற பயன்படுத்தலை. ஸோ எனிவே இந்த இன்னிய இது டிஸ்கஷன் வந்து முடிக்கிறதுக்கு ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, முக்கியமாக இதை வந்து இந்த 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 தீர்ப்பு வந்து மிக வரவேற்கப்பட வேண்டியது. இந்த தீர்ப்பை வந்து எல்லா தயாரிப்பாளர் சங்கமும் வந்து மக்கள் அவங்களுடைய தயாரிப்பாளர் சங்க மெம்பர்ஸ்க்கு வந்து இதை பற்றின வந்து டீட்டெயிலாக சொல்லி இதனால் என்னென்னலாம் இருக்குது, என்னென்னலாம் நீங்களே பண்ணி கொடுக்க முடியும், ஒரு நிறுவனத்தை மட்டும் சார்ந்து இருக்க முடியாத விஷயம்ன்றதை பற்றி யோசிச்சு எல்லாருக்கும் ட்ரெயின் பண்ணலாம். அடுத்து இதை பற்றி டீட்டெயிலாக சொல்லித்தரலாம் எல்லாருக்கும். தேட்டர் அதிபர்களுக்கும் இவங்களுக்குமான விஷயத்தை வந்து எப்படி இந்த ஜிங்ஸ் உடைக்க போகிறாங்கன்றது ரொம்ப ஆர்வமாக இருக்குது நான் பார்க்கறதுக்கு. இல்லாட்டா
இன்னொரு ஒரே ஒரு பாயிண்ட் சொல்லி முடிச்சிடுறேன். சரி, சர்வரை தான் அங்கே ஓசியில் வாங்கிட்டீங்க, புது சர்வர், ஒரு சர்வர் அறுபதாயிரம் ரூபா தான்.
ஒரு இவங்க சார்ஜ் பண்ற மார்க்கெட்டிங் மார்க்கெட்டிங் காஸ்ட் தான் சர்வரோட காஸ்ட்டு.
ம்.
அறுபதாயிரம் ரூபாயிலேருந்து எண்பதாயிரம் ரூபாய்க்குள்ள தான் சர்வர் இன்னைக்கு வாங்க முடியும். சரியா? அதை வாங்கி வைக்க மாட்டாங்க. இப்போ என்ன பிரச்சனை தெரியுமா சார்? அப்படியே ரூல்ஸ் பேசினா கூட நான் ஒரு ஆப்ரேட்டர், நானும் கண்டென்ட் டெலிவர் பண்றேன்னா அப்ப நீயே செலவு பண்ணி சர்வர் வையே, ஒவ்வொரு ஸ்க்ரீனுக்கு வையின்னு போய் சொல்லுவாங்க. ப்ரொஜெக்டர் எக்யூப்மெண்ட் சர்வர்லாம் தேட்டரோட எக்யூப்மெண்ட்ஸ். இப்போ நான் வந்து ஷூட்டிங் போறேன், கேமரா வந்து இப்போ தேட்டர்காரங்கிட்டே வாடகை கேட்குறேன்.
ஆமாம்.
ஓ எக்யூப்மெண்ட்டை நீ தான் வாங்கி வைக்கணும், அதனால தான் நீ தேட்டர்.
இது இது வந்து இந்த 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 கேள்வி வந்து தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை. இப்போ இந்த UFO பண்ணுறது, இந்த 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 ரிசல்ட் வந்து, இந்த தீர்ப்பு வந்து இந்தியாவுக்கு மொத்தத்துக்குமே இல்லையா?
கேபிள் இதுல top ten issues in theatrical movie release. இந்த qube UFO மட்டும் இல்ல, இப்போ நம்ம அடுத்த வீடியோல வந்து ஆன்லைன் டிக்கெட் புக்கிங், இந்த புக் my show டிக்கெட்டையும் இதுக்கு பின்னாடி இருக்கிற அவங்களோட அவங்க பண்ற லாபி, ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட் இன்வெஸ்டிகேஷன் எஸ்ஐடி ரிப்போர்ட்லாம் ரெடி ஆயிடுச்சு, அது ஒன்றும் வெளியில விடாம இருக்காங்க. அதுக்கு பின்னாடி இருக்கிற விஷயங்கள் இதை பத்தியும் பேசுவோம். இது ஒரு பெரிய ஸ்கேம், ப்ரொடியூசரோட பல கோடி பப்ளிசிட்டியை வேஸ்ட் பண்ணக்கூடிய ஸ்கேம்லாம் அதுல இருக்கு. நூறு தே நூறு வெப்சைட்ல டிக்கெட் புக்கிங் ஓப்பன் பண்ணா ஒவ்வொரு வெப்சைட் ஒரு டிக்கெட் கொடுத்தாலே தேட்டர் ஃபுல்லாக ஆயிரும், தேட்டர் ப்ராஃபிட்டபிளாக ஓடும். இவங்களுக்கு தேட்டர் நடத்த தெரியல, ஓப்பனாக சொல்லுவேன். கேட்டா நீ நடத்தி காமி அப்படிம்பாங்க. அப்ப நீ படம் எடுத்து காமின்னு நான் சொல்றேன்னா லாஜிக் அது கிடையாது. மார்க்கெட்டிங்கை பத்தி இவங்களுக்கு தெரியல. ஏன்னா இவங்க புக் my ஷோலேருந்து அங்கே இங்கெல்லாம் வந்து ஒரு இவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு. தேட்டருக்கும் ப்ரொடியூ ப்ரொடியூசருக்கு பத்து பைசா கொடுக்காம பொருள் எந்த என்னோட கேட்லாகு, என் வெப்சைட்டு, என் போஸ்டரு, என்னோட இமேஜஸ் எல்லாத்தையும் இவங்க அவங்க வெப்சைட்ல போட்டுக்கிட்டு என்கிட்ட ஒரு என்ஓசியும் வாங்காம என் பொருளை அவங்க ரெண்டு பேரும் வித்துட்டு இருக்காங்க. அப்புறம் ஓம் படம் ஓடலாம்பாங்க. ஏன்னா விற்கிற வரைக்கும் அது ஓம் பொருள், ஓடலைன்னா என் பொருள், அது அடுத்த பிரச்சனை. ஆனா ஒரு ஒவ்வொரு டிக்கெட்டுக்கும் முப்பது ரூபாய் எக்ஸ்ட்ரா சார்ஜ் பண்றாங்கல்ல, அதுல இருபது ரூபாய் தேட்டர் ஓனருக்கு போகுது. அந்த இருபது ரூபாய் தேட்டர் ஓனரை எப்படி தெரியுமா கொடுக்குறாங்க? முப்பது லட்சம் ரூபாய் ஒவ்வொரு ஸ்கிரீனுக்கு முன்னாடியே ஒன் இயருக்கு கொடுத்துட்றாங்க. இந்த இருபது ரூபாய் கொடுக்கறது பதிலா அதை மைனஸ் பண்ணிட்டே வராங்க.
இல்லை, அது இதை பத்தி இதை பத்தி நம்ம தனியா இதை
அந்த முப்பது லட்சம் ரூபாயில இந்த முட்டா பசங்க ஒரு தேட்டர்ல ஒரு ப்ரொஜெக்டர் வாங்கி வைக்க மாட்டேங்கிறாங்க.
எதுக்கு வைக்கணும்? எதுவுமே வைக்காம காசு தரீங்க, அப்ப நான் எதுக்கு கொடுக்கணும்?
ஆமா, அப்ப நல்லா பல பலன்னு எல்இடி லைட்லாம் போட்டுட்டு ஃபால் சீலிங்ல போட்டு பாப்கார்ன் விற்கலாம். இவங்களோட இவங்க ரெஸ்டாரண்ட் கேபிள், தேட்டர் கிடையாது.
சரி, நம்ம வந்து நான் ரெஸ்டாரண்ட் கூட சொந்தமாக அவன் ப்ரொஜெக்ட் வாங்கி வச்சிருப்பான்.
ரெஸ்டாரண்ட்ல ஒரு ப்ரொஜெக்டர் வச்சிருக்காங்க. இன்னொரு இதுல ஸ்கேம் இருக்கு. என்னன்னா அந்த சைட்ல எல்இடி வால்லாம் இருக்குல்ல, லாபியில காரிடார்லலாம் ஒவ்வொரு எல்இடி வால் இருக்குல்ல, நிறைய இப்போ வர புது தேட்டர். இப்போ நீங்க ஒரு தேட்டர் கட்டணும்னா முக்கால்வாசி எக்யூப்மெண்ட் எல்இடி வால் இன்டீரியர்ல ஃப்ரீ தெரியுமா? ஏன் தெரியுமா?
ஆமாம்,
அந்த எல்இடி டிவில நான் சப்ளை பண்றேன், அதுலயும் நான் ஆடு போட்டுக்கிறேன். அந்த போட்டு போட்டு நம்ம உள்ள படம் ஓடுது இல்ல, அவனோட போஸ்டர் போடுறது இல்ல.
என்ன தவிர யாரும் போடக்கூடாது.
ஆனா இவங்களுக்கு பல கோடி ரூபாய் நம்ம வெளியே ஆடு போட்டுட்டு இருக்கோம்.
புரியுது. ஓகே அருண், இந்த டீட்டெயிலை பற்றி நம்ம தனியாக வந்து இந்த ஸ்கேம் பற்றி நிறைய பேசுவோம். பட் இந்த நிகழ்ச்சியில் நம்ம வந்து இப்போ பேசுனது வந்து இந்த காம்படிஷன் கமிஷனுடைய இது தீர்ப்பு வந்து வரவேற்கிறோம். இது எந்த அளவுக்கு மற்ற தயாரிப்பாளர் சங்கம்லாம் சேர்ந்து கரெக்டாக இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறாங்க, தயாரிப்பாளர்களுக்கு நல்லது செய்ய போகிறாங்க, டிஸ்ட்ரிபியூட்டருக்கு நல்லது செய்ய போகிறாங்கன்றத let's see. நம்மளால் முடிஞ்ச ஆரம்பம்.
To to conclude to conclude competition commission எல்லாத்தையும் நல்லா தான் பண்ணீங்க. எனக்கு பல மானிட்டரி, எனக்கு தெரிஞ்சு ஒரு கோடியோ ஒன்றரை கோடியோ ஃபைனும் போட்டிருக்காங்க, மானிட்டரி ஃபைனும் போட்டிருக்காங்க இவங்க மேல. எனக்கு அந்த காம்படிஷன் கமிஷனுக்கு இன்னொரு சின்ன சஜஷனு, இந்த ஸ்கேமுக்கு உடந்தையா இருந்த தேட்டர் ஓனர்ஸ் மேலேயும் ஃபைன் போடணும். புரியுதா? தேட்டர் ஓனர்ஸ் சொல்றேன், எனக்கு முடிக்கல. தேட்டர் ஓனர்ஸ் மேலேயும் ஃபைன் போடணும்.
ம்.
இத்தனை நாள் இதை நடத்த விட்ட யாரெல்லாம் இதுக்கு துணை போயிருக்காங்களோ எல்லார் மேலேயும் ஆக்ஷன் எடுக்கணும், இன்க்ளூடிங் the politicians.
இது என்ன பழைய சங்கர் படம் மாதிரி நினைச்சிருந்தீங்க, அதெல்லாம் முடியாது.
கேட்கறத கேட்போம். இல்ல இப்ப முடியாதுன்னு சொன்னீங்கல்ல, இப்போ இதெல்லாம் ஒழிக்க முடியாதுன்னு தான் ஒரு காலத்துல சொன்னோம். உண்மை ஒரு நாள் வெல்லும், உலகம் உன் பேர் சொல்லும்.
கரெக்ட் தான்.
இந்த லிங்கால ஒரு பாட்டு இருக்குல்ல, எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த பாட்டு.
ம். இங்கால பாட்டு பிடிக்குன்னு சொன்ன முதல் ஆள் நீ தான்.
படம் பிடிக்கும், கிளைமேக்ஸ் வரைக்கும் பிடிக்கும்.
ஓகே
கிளைமேக்ஸ் குழந்தைங்களுக்கு பிடிக்காது. நல்ல படம், எனக்கு ரொம்ப பிடிச்ச படம்.
ஓகே, நன்றி. நான் வந்து இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டது, நம்ம இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணது ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஸோ அடுத்த ஒரு சந்திப்பில் இந்த மாதிரியான சினிமாவுக்கு பின்னாடி இருக்கிற தயாரிப்பாளர்களுக்கு, இயக்குநர்களுக்கு, இல்லை இந்த விநியோகஸ்தர்களுக்கு பாதிப்புள்ள இருக்கிற பிரச்சனைகளை என்ன சரி பண்ண முடியுன்றதை நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் டிஸ்கஸ் பண்ணுவோம்.
இப்போ நம்ம இது அடிக்கடி பண்ணணும், இந்த அவேர்னஸை கொடுத்துட்டே இருக்கணும்.
thanks.
இப்போ நம்ம பேசுறதெல்லாம் இப்போ நம்ம பேசுறதெல்லாம் ஆக்சுவலா ஆர்டிக்கல் ஆர்டிக்கலா போட்டு Ministry of Information Broadcasting Competition கமிஷன்ல register post கொரியர்ல எல்லாம் அனுப்பியிருக்கோம்.
அதுதான் அதுதான் அது அதுக்காக அதுக்காக தான் சொல்றேன். இன்னைக்கு இன்னைக்கு எழுதுறதை விட வீடியோ வந்து ரொம்ப ரீச்சாக இருக்கிறதுனால இதை தொடர்ந்து நம்ம செய்யலான்ற ஒரு ஐடியா இருக்குது. இது வந்து not only for us, நம்ம ஒரு ப்ரொடியூசர் டைரக்டராக இருக்கிறதுனால மட்டும் இல்லை, அதை தாண்டி இதுக்கு உள்ள துறைக்குள்ளே வரவங்களுக்கு இதுக்குள்ளே என்னென்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான். அதனால தான் நான் சினிமா வியாபாரம்னு ஒரு புக்கமே எழுதினேன், புத்தகமே எழுதினேன். நீ புத்தகம் படிக்கிற பழக்கம் குறைஞ்சி போனதால அதை வீடியோவாக மாற்றி போட்டதுக்கப்புறம் நிறைய பேர் அதை பார்த்துட்டு வராங்க. அதனால இந்த விஷயத்தை நான் வந்து காம்படிஷன் கமிஷன் பற்றி ஒரு வீடியோ போடணுன்றதுக்காக அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறது.
அப்போ நீங்க ஒரு அப்போ ஒரு ப்ரொடியூசர் டிஸ்ட்ரிபியூட்டரா நம்ம அடுத்த தடவை ஒரு படம் ரிலீஸ் பண்ணும்போது கண்டென்ட் எடுத்து நம்மளே தேட்டருக்கு போலாமா, என்ன பதில் சொல்றாங்கிறத ஒரு கேமரால ரெக்கார்ட் பண்ணலாமா?
இல்லை, let's let's wait. இது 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 எப்படி என்ன முடிவு பண்றாங்க, தவ தயாரிப்பாளர் சங்கம் என்ன சொல்லுது?
அவங்க என்ன பண்றது?
இல்ல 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 அதெல்லாம் correct.
காம்படிஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா சொல்லிடுச்சு, as an independent film maker நான் பண்ணலாம்.
இல்ல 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 அதெல்லாம் கரெக்டு. ஏன்னா படம் ரிலீஸ்ன்றது பெரிய ப்ராசஸ், அதுக்கு பின்னாடி பல கோடி பணங்கள் இருக்கு. இது ஒரு ச ஒரு அமைப்பா, ஒரு கவுன்சிலா, ஒரு சங்கமா இல்ல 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 எப்படி பார்ப்போம்.
இல்ல கேபிள், இல்ல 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 we are again we are, we are wrongly guiding. Constitution படி இண்டிபெண்டன்ட் ஃபிலிம் மேக்கரா யார் வேணா இருக்கலாம்.
இல்ல தம்பி, நான் சொல்றது அதெல்லாம் கரெக்டு. ஆனா இப்ப நம்ம ஒரு இது இது வந்து ரிப்போர்ட் கொடுத்துருச்சு. கொடுத்ததுக்கு அப்புறம் இதுக்கு எப்ப பதில் சொல்ல போறாங்க?
பட் ஆனா காம்படிஷன் அப்ப என்ன பண்ணணும், நம்ம ஒரு ஃபைல கொண்டு போய் கொடுக்கும்போது நம்ம ஒரு ஃபைல கொண்டு போய் கொடுக்கும்போது அவன் அக்செப்ட் பண்ணலனா காம்படிஷன் கமிஷனுக்கு ஒரு ஹெல்ப்லைன் நம்பர் கொடுத்துருக்கணும்.
இல்ல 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 என்ன இல்ல இல்ல கேளுங்க, இது எல்லாம் இது என்ன பண்ண போறோம்னு நம்ம இங்க சொல்ல வேண்டாம். அது செயல்ல செய்யும் போது மட்டும்தான் ஒர்க் அவுட் ஆகும். இவங்க என்ன செய்ய போறாங்க?
சரி, சீக்கிரம் ஓபன் பண்ணாதீங்க.
இல்லை, இவங்க இவங்க என்ன செய்ய போறாங்கன்றதை பார்ப்போம்.
சீக்கிரம் ஓப்பன் பண்ணணும்.
Let's see.
But okay, என்னன்னா ஒரு சந்தோஷமான விஷயம் என்னன்னா, நம்ம இத்தனை நாள் போட்ட எஃபர்ட்டு, இத்தனை நாள் அனுப்பின கம்ப்ளைண்ட் லெட்டரு, அவங்க மினிஸ்ட்ரிக்கு அனுப்பிச்ச கொரியரு, இது நம்மளால தான் நடந்துச்சுன்னுலாம் சொல்லலை. இது மாதிரி இந்தியா ஃபுல்லாக எக்கச்சக்கமான பேர் சிறு துளி பெருவெள்ளமாகி இவங்களுக்கு ஒரு செக் இன்னைக்கு வச்சா மாதிரி, அடுத்தது இந்த டிக்கெட் புக்கிங் ஸ்கேம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த இண்டஸ்ட்ரியில் ரிஃபார்ம் பண்ண வேண்டிய இருக்கு. அப்பதான் பேங்கிங் சிஸ்டமே நம்மளை மதிக்கும். அப்பதான் இந்த ஃபினான்சியர்ஸ் கம்யூனிட்டி, தேர்ட் பார்ட்டி, இந்த grey finance, shadow finance, under the table ஃபினான்ஸ்லாம் ஒளிஞ்சு போய் லோ இன்ட்ரெஸ்ட் ரேட்ல பேங்கே இதை ஃபண்ட் பண்ணும். பேங்கே நம்ம இண்டஸ்ட்ரியை மதிக்காம இருக்குன்னா இங்க ஸ்கேம் இருக்குன்னு அர்த்தம்.
Okay, let's conclude. நன்றி, வணக்கம். இன்னொரு நிகழ்ச்சியில் இதே போல் வந்து.